Zero balance account open பண்ண நீ பேங்க்குக்கு போகணுமா? தேவையே இல்லை. உங்கள் கையில் இருக்க மொபைல் ஃபோனை வச்சு நீங்கள் வீட்டில் இருந்தே அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதுக்கு எந்த பேலன்ஸும் மெயின்டைன் பண்ண தேவையில்ல, ஈஸியான ப்ராசஸ். இந்த இது எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத, என்னென்ன தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்ப்போம். வணக்கம், welcome to banking tips Tamil channel. என்னோடய பேர் ராமச்சந்திரன். நான் வந்து post graduate diploma in banking முடிச்சிருக்கேன். ஒரு பேங்கிங்கில் ஒரு எயிட் இயர்ஸாக வந்து நான் பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பேங்கிங் சம்மந்தமான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து இனிமேல் வந்து கண்டினியூஸாக போட போகிறோம். ஸோ உங்களுக்கான பேங்கிங் நாலேஜ் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்காகவும், உங்களுக்கு தேவையான பேங்கிங் டிப்ஸ், அப்புறம் வந்து லோன் சம்மந்தமான அனைத்து தகவலும், ஒரு லோன் எப்படி அப்ளை பண்ணுறது, எதனால் ரிஜெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோஸ் இந்த சேனலில் வந்து கண்டினியூஸாக வீடியோ போயிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். ஸோ எந்தெந்த பேங்க்ஸ் எல்லாம் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஆன்லைன்லேயே ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐபிபிபி அப்படின்னா இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க், அப்புறம் ஏர்டெல் பேமெண்ட் பேங்க். ஸோ இந்த பேமெண்ட் பேங்க்ஸ்னு பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து பேங்கிங் ஃபிசிக்கலாக பேங்கிங் வந்து இருக்காது அவங்கள்ட்ட. அதாவது ஒரு பேங்க்காக ஒரு ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து ஃபுல்லி டிஜிட்டலைஸ்ட், டிஜிட்டல்லே அவங்க வந்து பேங்க் வந்து ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதை மாதிரி தான் நம்ம போஸ்டல் பேங்க், இந்தியன் போஸ்ட்டோட இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க்கு, அப்புறம் ஏர்டெல் நடத்துகிற ஏர்டெல் பேமெண்ட் பேங்க். யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ், அப்புறம் வந்து லோ சேலரி பீப்புள்ஸ். ஸோ சேலரியே கம்மியாக வாங்குவாங்க சில பேர். ஸோ இருபத்தாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் தான் சேலரியை கொண்டு ஓப்பன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல இப்போ வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தான் சேலரி வந்துட்டுருக்கு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகும். அதே மாதிரி டெய்லி வெண்டாஸ், அதே மாதிரி இப்போ ரோட் ரோட் சைடு ஷாப் வச்சுருக்கவங்க நிறைய பேர் வந்து யூபிஐ அந்த ஸ்கேனிங்க்கு வந்து மாறிட்டாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்ஸ் வேணுங்கிறப்ப இந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா மினிமம் பேலன்ஸ் ஓப்பன் பண்ண தேவையில்ல, மினிமம் பேலன்ஸை வச்சு ஓப்பன் பண்ண தேவையில்ல, எதுவும் மெயின்டைன் பண்ண தேவையில்ல. ஸோ அது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் வந்து அவங்களோட ஃபண்ட்ஸ் வந்து அவங்க ஒரு ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ அப்படிங்கிற வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க மந்த்லி எக்ஸ்பென்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பேசிக்கான டாக்குமெண்ட்ஸ் தான். ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பர். ஸோ அதுக்கு வந்து ஓடிபி வரும். ஸோ அது கண்டிப்பாக தேவை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ரெஜிஸ்டர்ட் மெயில் ஐடி, ஒரு வந்து ஏதோ ஒரு mail I D, Gmail or Yahoo, அதை மாதிரி ஏதாவது ஒரு இமெயில் ஐடி வந்து உங்கள் உங்களுக்குன்னு ஒரு இமெயில் ஐடி வந்து தேவை. இப்போ ஆன்லைனில் வந்து எப்படி வந்து அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயோ இல்லாட்டி உங்களோட ஆப் ஸ்டோர்லேயோ போய் பார்த்தீங்கன்னா ஆப் வந்து இருக்கும், ஐபிபிபி அப்படின்னு இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க்குக்கும் ப்ளஸ் வந்து ஏர்டெல் பேமெண்ட் பேங்க், அந்த ஏர்டெல் thanks app அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். ஸோ அந்த ஆப்பில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதில் ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் வந்து அதில் சிம்பிள் ஸ்டெப் தான் இருக்கும், ஓப்பன் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இன்ஸ்டன்ட்லி அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒன் பை ஒன் உங்களோட பேசிக் டீட்டெயில், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ப்ளஸ் அவங்களோட ஆதார் நம்பரு, ஆதாரில் இருக்க மொபைல் நம்பர் எல்லாமே கேட்கும். இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இமிடியேட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடும். அதிலே வந்து வீடியோ கேஒய்சி கேட்கும். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் கேமரா வச்சு நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸையும் உங்களோட ஐடென்டி கார்டை, பேன் கார்டு ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ண சொல்கிறோம், காமிக்க சொல்லும். பண்ணிட்டீங்கன்னா இமிடியேட்டாக வந்து அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுதான் சிம்பிள் ஸ்டெப்ஸு. இந்த ரெண்டு பேமெண்ட் பேங்க் ஆப்பையும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜீரோ பேலன்ஸில் உங்களோட அக்கௌண்ட் வந்து இமீடியட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ் எப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண தேவையே கிடையாது. பாதி பேருக்கு என்ன பிரச்சனைனா, மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாதனால ஐநூறுரூவாயா இருக்கட்டும் இரநூறுவாயா இருக்கட்டும் பிடிச்சிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட பேசிக் இதாக இருக்கும். ஸோ அது வந்து இதில் இருக்காது. ஸோ அடுத்த ஸ்டெப் ஸோ இதில் வந்து நீங்கள் யூபிஐ பேமெண்ட்ஸ் பண்ணிக்கலாம், நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் எல்லாமே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் virtual and physical debit card வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ விர்ச்சுவல் டெபிட் கார்டு அப்படின்னு என்னென்னா, உங்களுக்கு ஃபோட்டோவாக உங்களுக்கு வந்து டெபிட் கார்டு வந்து ஆகிடும். உங்களுக்கு ஏடிஎம்மில் வந்து விட்ராவல் பண்ணுறதுக்கு தேவை அப்படின்னா அதுக்கு ஒரு மினிமம் அமௌண்ட் ஒரு two hundred two fifty pay பண்ணிங்கன்னா அவங்களே டெபிட் கார்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. கரண்ட்டாக செக் வந்து இதில் கொடுக்குறது இல்லை பேமெண்ட் பேங்க்ஸில். கூடிய சீக்கிரம் அதுவும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் பேசிக்காக நம்ம வந்து ஒரு பேங்கிங் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஃப்யூச்சரில் நம்ம சேனலில் நிறைய பேங்கிங் சம்மந்தமான வீடியோஸ் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண இருக்கோம். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படி இருந்தது அப்படின்னா இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங்கை பற்றியாக இருக்கட்டும், வேறு இதோட லைவ் டெமோ வந்து உங்களுக்கு தேவை, இந்த போஸ்டல் பேங்க்கில் ஏதாவது ஓப்பன் பண்ணுறதுக்கு லைவ் டெமோ தேவை, நான் நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸ் வந்து ஒன்று அப்லோட் பண்ணுறேன். அதில் வந்து கிளியராக நான் வந்து அந்த டெமோவோட கொடுத்துட்றேன், என்னென்ன எப்படி இப்படி ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் கிளியராக கொடுத்துட்றேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் எந்த வீடியோ மிஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you.